நம்ம குடும்பம் மாமா குடும்பம் ஒன்று சேரணும் தான் ஆசைப்பட்டா, அதான் உண்மை. தப்பு தப்பாக யோசிச்சு என் வாழ்க்கையை நாசம் பண்ணது இல்லாமல் இப்போ பிரியாவோட வாழ்க்கையில வேற விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க. இதை பாருமா, அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
வினோத்!
என்னடி வாசுகி, ஆதி இப்படி பண்ணிட்டான்?
அதுதான் எனக்கும் புரியல அத்தை. அவனுக்கே போனை போட்டு போன் எங்க?
ஹலோ,
ஆதி, நான் வாசுகி பேசுறேன்.
சொல்லுங்க. நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ம் ம் ஆதி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உடனே கிளம்பி வீட்டுக்கு வா.
அதானே வீட்டுக்கா? தேவி என்னை பார்த்துட்டா பிரச்சனையா இருமே. ம்
ஆதி, என்ன பதில் பேச மாட்டேங்கிற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் வீட்டுக்கு நான் வந்தால் பூஜா கடத்தல் மேட்டரில் நானும் உடந்தேன்னு சொல்லி வினோத் சந்தேகப்படுவான். அதனால தான் உங்கள் வீட்டுக்கு வெளியே நான் வெயிட் பண்ணுறேன், அங்கே நீங்கள் வந்துடுங்க. சரி, நீங்கள் இப்போ எதுக்காக என்ன வர சொல்கிறீங்க?
நீ உடனே கிளம்பி வா, நான் நேர்ல பேசுறேன்.
Hello madam, hello. என்ன மேட்டராக இருக்கும்? வினோத் ஒருவேளை நாம் பிரியாவை கடத்தல அந்த வாசிக்கிட்ட சொல்லியிருப்பானா? தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ண முடியும்? சமாளிப்போம்.
பாத்து.
ஐயோ, இந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்காரு? இன்னைக்கு ஒரு ஆள் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே. ஆண்டவா, எந்த பிரச்சனையும் வராம நீதான் அவரை காப்பாத்தணும்.
அம்மா வாங்கம்மா, சாப்பிடுங்க.
ம், எனக்கு வேண்டாம், அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அவர் வராரு.
அம்மாடி சாந்தி,
என்னப்பா தூங்கலையா?
தூக்கம் வரலம்மா.
காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ சாப்பிடலாமே.
ம்
விஜயா, அப்பா காஃபி கொண்டு வா.
ம்
அம்மா சாந்தி, உன்னை பார்த்த சந்தோஷத்தில் ஒரேடியாக உங்கள் அம்மாவை மறந்தே போயிட்டேன். பாவம், நீ இறந்து போயிட்டு தான் இன்னும் அவன் நம்பிக்கிட்டு இருக்கா. நீ உயிரோட இருக்கேன்னு தெரிஞ்சா அவள் எவ்வளோ சந்தோஷப்படுவா தெரியுமா? முதல்ல உன் ஃபோனை கூட நம்பர் போட்டு தரேன், நீயே அவகிட்ட பேசு, ரொம்ப சந்தோஷப்படுவா. எடு எடு.
ம்.
ஹலோ
லட்சுமி, நான் தான் பேசுறேன்.
என்னங்க, எங்கெங்க போயிட்டீங்க? ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
பயப்படாத லட்சுமி, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் சொல்ற விஷயத்த பொறுமையா கேளு.
எப்படிங்க பொறுமையா கேட்க முடியும்? பொழுது விடிஞ்சா போதும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி எங்களை எல்லாம் சங்கடப்படுத்துறீங்க.
அதான் சொல்றேனே லட்சுமி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நான் இப்போ சொல்ல போறதை கேட்டா நீ என் மேலே கோவப்படவே மாட்ட, ரொம்ப சந்தோஷப்படுவ.
என்னங்க சொல்றீங்க?
நான் எங்கே இருக்கேன் தெரியுமா?
எதுக்குங்க இப்படி புதிர் போட்டு பேசுறீங்க? எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க தயவு செஞ்சு.
நான் சொல்ற விஷயத்த கேட்டா நீ இப்படியெல்லாம் சலிச்சுக்க மாட்ட லட்சுமி.
என்னங்க, முதல்ல எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அப்புறம் நேர்ல பேசிக்கலாம்.
நம்ம மக சாந்தி வீட்டிலேருந்து பேசுறேன்.
ஏங்க இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நாங்க சொல்றத கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
நம்ம குடும்பத்தில் தான் லட்சுமி, நான் சொல்றதை கேட்கவே கூடாதுன்னு நீங்கள் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் சொன்னதெல்லாம் பொய், நான் சொல்றது தான் மெய் அப்படிங்கிறத இப்போ நீயே தெரிஞ்சுக்க போற பார். இப்போவாவது நான் சொல்றது தான் உண்மைன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சா அதுவே எனக்கு போதும். இரு இரு, இந்தாம்மா சாந்தி, நீயே உங்கள் அம்மா கிட்ட பேசு, அப்பதான் அவ நம்புவா. இந்தா பேசுமா.
ஹலோ
அம்மா, உங்க வீட்டுல தான் என் வீட்டுக்காரர் இருக்காரா?
ஆமாங்க.
என்னம்மா இது, அம்மா கிட்ட போய் ஆமாங்கன்னு சொல்ற? அம்மான்னு சொல்லுமா.
ஆமாம்மா, எங்க வீட்டில தான் இருக்காரு.
ம்
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ஆமாம்மா, எங்க வீட்டில தான் இருக்காரு.
ம்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
நாங்க பார்க்குக்கு போயிட்டு வர வழியில மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. நாங்க தான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அம்மா, அவர் ரொம்ப நல்லவருமா. எங்க மக சாந்தி மேல உயிரையே வச்சிருந்தாரு. அவ திடீர்னு இறந்துட்டா. அவ இறந்ததுல இருந்தே அவர் இப்படிதாம்மா. எங்க மக வயசுல எந்த பொண்ண பார்த்தாலும் சாந்தி சாந்தின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. அவரை நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறதுல தானே சந்தோஷமே இருக்கு.
உங்க நல்ல மனசு வேற யாருக்குமே வராதுமா. நீங்க எந்த குறையும் இல்லாம நல்லபடியா இருப்பீங்க. அவர் ஏதாவது சாப்பிட்டாராம்மா?
நல்லா சாப்பிட்டாரு. நானே சமைச்சு ஏன் கையாலேயே பரிமாறினேன். நல்லா திருப்தியா சாப்பிட்டாருமா. நான் பண்ண எள்ளு துவையல அவர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாருமா. நல்லா ருசிச்சு சாப்பிட்டாரு.
எள்ளு துவையலா? எள்ளு துவையலா நீங்க பண்ணீங்க?
ஆமாம்மா. ஏன் இப்படி கேக்குறீங்க?
இல்ல, எள்ளு துவையல்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவருக்கு பிடிச்ச சமையலே பண்ணி கொடுத்துருக்கியம்மா. உங்க பேச்சும் நீங்க பண்ற உதவியும் நினைச்சு பார்த்தா உங்களை எங்க மக சாந்தியாவே நினைக்க தோணுதும்மா. அவர் உங்களை தான் மகன்னு சொன்னதுல எந்த ஆச்சரியமும் இல்லம்மா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, இது மனிதாபிமானம்தான்.
அம்மா, உங்க வீட்டு அட்ரஸ் சொன்னீங்கன்னா நாங்க வந்து அவரை கூட்டிட்டு வந்துருவோம்.
ஆ சொல்றேம்மா, ஒரு நிமிஷமா. விஜயா, நம்ம கெஸ்ட் ஹவுஸோட அட்ரஸ் சொல்லு.
ஆ கொடுங்க கொடுங்க, முதல்ல சொல்றேன். சொல்லவா?
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ ஆ டாக்டர் ராகுல்.
ஆ சொல்லுங்க. டாக்டர் ராகுல்,
நம்பர் இருபத்தி ஏழு, ராம்நகர் ரெண்டாவது தெரு,
நம்பர் இருபத்தி ஏழு, ராம்நகர். ஆ ஆ வளசரவாக்கம்.
ராம்நகர் ரெண்டாவது தெரு, வளசரவாக்கம்.
ஆ சரிங்க, நாங்க உடனே புறப்பட்டு வரோம். இப்போ பேசினாங்களே, அவங்க பேர் என்னம்மா?
ஆ ரஞ்சினி.
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல.
அவங்க கிட்ட கொஞ்சம் போனை கொடுங்களேன்.
ம், இந்தாங்க.
சொல்லுங்கம்மா.
ரஞ்சனி, ரொம்ப நன்றிம்மா. நாங்க உடனே புறப்பட்டு வரோம்.
ஆ அப்பா கிட்ட பேசணுமா?
வேண்டாம்மா, அதான் நானே நேர்ல வரேனே.
ஆ சரி வாங்க.
இப்ப வராங்களா?
ஆமா.
அப்பா.
என்னம்மா உங்க அம்மாட்ட பேசிட்டியா?
ஆ
ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாள.
ம் ம்
அவங்க உடனே இங்க வரேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ.
ஆ வரட்டும் வரட்டும். உன்னை நேரில் பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுவா. உன்னை பார்க்கலங்கிற தவிப்பு அவளுக்கும் இருக்குல்ல. எனக்கு ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்ததுனால என் முன்னால் உன்னை நினச்சி அவளால் அழ முடியல. நான் கவலைப்பட்டு ஒருவேளை என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு பயப்படுறா, அவ்வளவுதான். என்னை விட அவளுக்கு தான் உன் மேலே பாசம் அதிகம். இவ்வளவு ஏன், எதுக்கு எடுத்தாலும் சாந்தி சாந்தின்னு தான் எங்கள் எல்லார் வாயிலையும் வரும்.
பாவம், உங்க பொண்ணு மேல நீங்க வச்ச பாசத்தை ஆண்டவன் மோசம் பண்ணிட்டா. உங்க கதையை கேட்ட என்னாலேயே துக்கத்தை தாங்க முடியலையே, உங்களால எப்படி தாங்க முடியும்?
அண்ணே, அவங்க கிட்ட கேளு.
அண்ணா, இந்த பக்கம் பெரியவர் யாராவது போறது பாத்தீங்களா?
இல்லைங்க, அப்படி யாரும் பார்க்கலங்க. இல்லை.
ஓ,
சரி போ, ஒரு நிமிஷம் இரு. அம்மா சொல்லுமா. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அப்பாவை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுறோம்.
பூஜா, அந்த விஷயமா தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேம்மா.
சொல்லுமா, என்ன?
உங்க அப்பா இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சுமா. ஒருத்தங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
எங்க இருக்காரு?
நீங்க உடனே வீட்டுக்கு வாங்க, அப்புறமா நேர்ல போய் உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துடலாம்.
சரி ஓகே, நாங்க உடனே கிளம்புறோம். அண்ணா, அப்பா கிடைச்சிட்டாராம், நம்ம உடனே வீட்டுக்கு போலாம்.
ம் ம்.
வாசுகி, ஆதி வரேன் பாரு.
வணக்கம்மா. வணக்கம் பாட்டி. அதான் கல்யாணம் தான் நல்லபடியாக முடிஞ்சிச்சே, அப்புறம் எதுக்கா ஃபோன் பண்ணி அவசரமாக வர சொன்னீங்க?
ஆதி, பூஜாவை தானே கடத்த சொன்னோம். என் பொண்ணு பிரியாவை எதுக்கு கடத்தி வச்சிருக்க?
ஓ, தெரிஞ்சு போச்சா? பையன் சொல்லிட்டான். ஆ
சொல்லு ஆதி, என் பேத்தி பிரியாவை எதுக்கு கடத்தின?
பாட்டியம்மா, இப்போ ஏன் பதறீங்க? நான் எது பண்ணாலும் அதில் எதுவுமே மிஸ் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவனா.
பதறாம எப்படி இருக்க முடியும் ஆதி?
உங்கள் பொண்ணு பிரியாவை நான் கடத்தலைன்னா வினோத் நிச்சயமாக தேவி கழுத்தில் தாலி கட்டியிருக்க மாட்டான். பூஜா வினோத் காதலிச்சிருக்கலாம். அதுக்காக பூஜா உயிருக்கு ஆபத்துன்னு உடனே வினோத் தாலி கட்ட சம்மதிச்சானா? சொல்லுங்க, வினோத் தாலி கட்ட சம்மதிச்சானா?
இல்ல.
ஆமா, வினோத் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இல்லை, கெஸ் பண்ணுற விஷயம். நாம் என்ன பண்ணோம் அடுத்தவன் என்ன பண்ணுவாங்கிறத ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிக்கிறவன் தான் அந்த ஆதி. நம்ம ஊரில் காதலாக பாசமான்னு பார்த்தா பாசம்தான் ஜெயிக்கும். இது நம்ம ஊர் சென்டிமெண்ட். இது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் பூஜாவை கடத்தும் போது பிரியாவையும் சேர்த்து நான் கடத்தினேன். அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிடுச்சு.
சரி, கல்யாணம் முடிஞ்சோடனே பூஜா விட்டுட்ட, இன்னும் பிரியாவையே விடாம இருக்க?
என்ன மேடம் பேசுகிறீங்க? ஆ, வினோத்துக்கும் தேவிக்கும் கல்யாணம் மட்டும் நடந்தால் போதுமா? சாந்தி முகூர்த்தம் நடக்க வேணாம்?
அதுக்கும் பிரியாவை கடத்தி வச்சதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கு பாட்டி. வினோத்தை பொறுத்த வரைக்கும் தேவியை விருப்பம் இல்லாமல் தான் தாலி கட்டியிருக்கான். அதனால் எந்த நிமிஷம் வேணாலும் அவளை அவனால் தூக்கி எறிய முடியும். வினோத்துக்கும் தேவிக்கும் சாந்தி முகூர்த்தம் நடந்துட்டா அவங்க ரெண்டு பேரும் பெரிய சான்ஸே இல்லை. ஒரு பொண்ணை தொட்டு தாலி கட்டினதுக்கப்புறம் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் தான் அவங்க விட்டுருவாங்களா? போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி குமுறு குமுறுன்னு குமுறிடுவாங்க. அதனால தான் வினோத்துக்கு ஒரு செக்கு வைக்க உங்கள் பொண்ணு பிரியாவை கடத்தி இன்னும் நான் என் கஸ்டடியில் வச்சிட்ருக்கேன்.
நாளைக்கு பிரியாவை விட்டுருவல்ல?
ம், விட்டுருவேன். ஆனால் ஒரு கண்டிஷன். வினோத்துக்கும் தேவிக்கும் சாந்தி முகூர்த்தம் நடந்தால் தான் பிரியாவை நான் விடுவேன்னு சொல்லி உங்கள் பையன் வினோத்திட்ட சொல்லி வைங்க.
ஆதி, என் பொண்ணு பிரியாவை விட்டு நான் ஒரு நாள் கூட பிரிஞ்சிருந்தது இல்ல. நாளைக்கு வரைக்கும் என்னால அவளை பார்க்காம இருக்க முடியாது. ஒரே ஒரு தடவை நான் அவளை பாத்துக்கிறேனே, தயவு செஞ்சு அவளை என் கண்ணில் காட்டேன்.
ஆமா ஆதி, என் பேத்தியை நான் ஒரே ஒரு தடவை பார்க்கணும்ப்பா.
இல்லை பாட்டி, பிரியாவை நீங்கள் இப்போ பார்க்க முடியாது.
ஆதி ப்ளீஸ் ஆதி.
இதை பாருங்க, நான் சொன்னால் சொன்னது தான்.
ஆதி, நீ பிரியாவை கடத்தி வச்சதும் இல்லாம எங்களை அவளை பார்க்கவும் விட மாட்டேங்கிற. இதை நாங்க போலீஸ்ல சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? நீ கம்பி எண்ண வேண்டியிருக்கும்.
<laughs> ம், தாராளமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. I don't care. இந்த கடத்தல் நடத்த ஆரம்பித்து வச்சதே நீங்கள் தானே. நான் அப்ரூவர் ஆயிடுவேன். அப்புறம் மாமியார் மருமகளும் உன்னால தான் நான் கேட்டேன், என்னால் தான் நீ கேட்டேன்னு ஜெயிலுக்குள்ளே உருண்டை களி வாங்கி திங்கணும். பரவாயில்லையா?
ஆதி, அத்தை பேசின எதையும் நீ தப்பா நினைச்சுக்காத. நாங்க என்னைக்குமே உனக்கு எதிரா எதுவும் பண்ண மாட்டோம். பிரியா மேல உள்ள பாசத்துலதான் அத்தை அப்படி பேசிட்டாங்க.
பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது என் காலை மிதிச்சிட்டா தலையை மிதிக்கிறவன் இல்லை, ஆளே முடிக்கிறவன் தான் அந்த ஆதி.
ஆதி, என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோ. அவ விவரம் தெரியாதவ, ஏதாவது தப்பா பேசிட்டா கோபப்பட்டு அவளை எதுவும் பண்ணிடாத.
உங்கள் பொண்ணு பிரியாவை நான் கடத்தினது உங்கள் நன்மைக்காக தான். என்னால் அவளுக்கு எந்த ஆபத்தும் வராது.
ரொம்ப thanks ஆதி.
<laughs> என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கேன், சாதாரணமாக தேங்க்ஸ்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டீங்க.
என்ன ஆதி இப்படி சொல்லிட்ட? உனக்கு என்ன வேணும் கேளு.
என்ன தருவீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கள்.
கேட்டது நீதானே ஆதி.
அப்போது நான் எது கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க.
வேணாம் வேணாம், உங்ககிட்ட உஷாராவே இருக்கணும். நீ எப்ப என்ன கேட்பேன்னே தெரியல. பணமா கேளு தரோம்.
ஓகே,
எவ்வளவு வேணும் ஆதி? தயங்காம கேளு ஆதி. நீ பண்ண உதவிக்கு நான் பண்ற கைமாறா நினைச்சுக்கிறேன்.
அப்புறமா சொல்கிறேன்.
ஆதி, உன்னை நம்பிதான் போறோம்.
எஸ், நம்பிக்கையோட போங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ம்.
வாசுகி, ஆதிக்கிட்ட நாம உஷாரா இருக்கணும்.
ஆ,
ஏன்னா நாம ஒன்று சொன்னா அவன் வேற ஒன்று பண்றான்.
தெரியும் அத்தை, ஆதி எதுக்கும் துணிஞ்சவன். முதல்ல ஆதி கிட்ட இருந்து நம்ம பிரியாவை காப்பாத்தி ஆகணும்.
ம், மீன் தானா போய் வலையில விழுற மாதிரி நாம அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டோம். பாவம் பிரியா, அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு எப்படி தவிக்கிறாளோ என்னவோ.
ஷோ, என்ன பண்றது? ம்.
என்ன விஜயா, பலமான யோசனை? கோட்டை கீட்டையை பிடிக்க போறியா?
அட போயா, நானே ஐயா எப்போ வருவாருன்னு டென்ஷன்ல இருந்துட்டு இருக்கேன்.
அவர் என்ன சும்மாவா இருக்காரு? அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு தானே வர முடியும்.
யோ, ஐயா வரத்துக்குள்ள இந்த லூஸ் என்னெல்லாம் பண்ணி வைக்க போகுதுன்னு தெரியல.
வேலியில ஓடுற ஓனானே மடியில போட்டுக்கிட்டு இப்ப குத்துது குடையுதுன்னா என்ன பண்ண முடியும்?
இதோ பாரு, நானும் அந்த லூஸை கூட்டிட்டு வந்தேன், அம்மா கூட்டிட்டு வந்தாங்க, நான் என்ன பண்றது? இது அம்மாட்ட போய் கேட்க வேண்டியதானே?
அவங்க கூட்டிட்டு வந்தா உனக்கு எங்க போச்சு புத்தி? நீ சொல்ல வேண்டியதானே? இதே ரஞ்சினி அம்மா கூட நான் இருந்திருந்தா அந்த பைத்தியம் வீட்டுக்குள்ள வந்திருக்குமா?
யோ, ஏன் ஏன் இப்படிலாம் பேசுற? அம்மா கூட்டிட்டு வரேன்னும் போது நான் என்னய்யா சொல்ல முடியும்?
அந்த ஆள் என்னடானா சொந்த வீடு மாதிரி நடு வீட்டில் உட்காந்து சாப்பிட்றான், அம்மாவோட பெட்ரூம்ல படுத்து தூங்குறான்.
ஐயா வந்தா நான் சொல்லிடுவேன், எல்லாமே விஜயா தான், நான் எந்த தப்பு பண்ணலன்னு. அநேகமா இன்னைக்கு உன் வேலைக்கு வேட்டு தான். நீ நடைய கட்ட வேண்டியதுதான்.
இத பாரு குணா, ஐயா வரும்போது ஏதாவது போட்டு கொடுத்த மவன உனக்கு சங்குதான்.
விஜயா மரியாதையா பேசு, நான் ஒரு ஆம்பளை, என்னைய மரியாதை இல்லாம பேசுறேன் நீ?
உனக்கு என்னத்துக்கியா மரியாதை?
ஏய் இது நல்லா இல்ல.
என்னையா பண்ணுவ?
டாக்டர் கிட்ட சொல்லிடுவேன்.
என்ன பேசுற?
குணா,
டாக்டர்கிட்ட சொல்லியா பாரு.
ஆமா
விஜயா, என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை?
எல்லாம் உங்களால தான்.
என்னது என்னாலையா? என்னால எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்?
ஐயா உங்களாலெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது லூசு அப்படிதான் வளரும்.
ம்,
நான் உங்களுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு தரலான்னு சொன்னேன். இந்த ஆளுக்கு காஃபி போதும்னு இதோ சொல்லுச்சு.
ஏண்டா டேய், என் மக வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரன் நீ எனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுக்க வேண்டான்னு அவளை திட்டுறியா? இருறா, என் மக சாந்தி கிட்ட சொல்லி இப்பவே உன்னை வேலையை விட்டு துரத்துறேன்.
அநேகமா இன்னைக்கு உன் வேலைக்கு வேட்டு தான். உன் வீட்டுக்கு நடைய கட்டிட வேண்டியதுதான்.
நான் சொன்ன டைலாக எனக்கே சொல்றியா நீ?
ம், இந்த விஜயாவை பகைச்சுக்கிட்டா யாரும் நிம்மதியா வாழ முடியாது. ம்.
என்னம்மா பொய் சொல்றா பாத்தீங்களா?
அடாடாடாடா, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுங்க. விஜயா, நீ போய் எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வா.
ஐயா என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, விஜயா பொய் சொல்றாயா, என்னை வேலையை விட்டு துரத்துறாதீங்க, அப்புறம் நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும்.
டேய், என்னடா என் மக சாந்தி வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவேன்னு சொல்றியா? என் மக காத்துப்பட்டாலே மற்றவங்க சோத்து பஞ்சமே தீர்ந்து போயிடும் தெரியுமா? போ, ஏதாவது வேலை இருந்தா கவனிப்போ.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமா, சாந்தி எங்க போனா? சாந்தி, அம்மா சாந்தி.
இத வந்துட்டேன். என்னங்க?
என்னம்மா நீ அடிக்கடி என்ன அப்பாங்கிறதே மறந்து போயிட்டு என்ன போய் வாங்க போங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்னாச்சுமா உனக்கு?
இல்லப்பா, இப்ப நான் அவர்கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தேன். அதான் உங்ககிட்ட பேசும்போதும் வார்த்தை தவறிடுச்சு, சாரி.
இல்லம்மா, வேற ஒன்றும் இல்லை. நீ என்ன அப்பான்னு கூப்பிடும்போது எங்க அம்மா என்னப்பா கணேசா அப்படின்னு பாசத்தோடு கூப்பிடுற மாதிரி தோணும். எங்க அம்மா செத்தும் உன் ரூபத்தில் தாம்மா என்ன வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அம்மா சாந்தி, உன்னை பார்த்ததும் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேம்மா. இவ்வளோ நேரம் ஆகியும் மாப்பிள்ளை எங்க, எப்படி இருக்காரு, நல்லா இருக்காருன்னு ஒரு வார்த்தை உன்னை கேட்காம போயிட்டேன் பாத்தியா? நான் எப்பேற்பட்ட மறதிக்காரன் பாரு.
மாப்பிள்ளையா?
உன் புருஷனைத்தாம்மா சொல்றேன்.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் வேற ஆயிடுச்சா?
என்னம்மா சாந்தி, என்ன யோசிக்கிற? மாப்பிள்ளை எங்க எங்க போயிருக்காரு?
அது வந்து
அம்மா, இவரு நம்ம டாக்டர் ஐயாவை தான் கேக்குறாரு.
அப்பா, அவர் இப்ப வந்துருவாருப்பா.
ஆமாங்க, நீங்க வந்திருக்கீங்கன்னு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். இப்ப வந்துருவாரு.
என்னம்மா சாந்தி, மாப்பிள்ளை எப்ப டாக்டர் ஆனாரு?
அவர் ஆரம்பத்துல இருந்தே டாக்டர் தான்.
என்னது, அவரு மாப்பிள்ளை பிசினஸ் தானே பண்ணிட்டு இருந்தாரு?
இப்போ டாக்டருக்கு படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு.
என்னம்மா சாந்தி, இதெல்லாம் என்கிட்ட முன்னாலேயே சொல்ல வேண்டாமா? பிசினஸ் தொழிலை விட டாக்டர் தொழில் ரொம்ப நல்ல தொழிலாச்சே. பிசினஸ்ல பணத்தை மட்டும்தாம்மா சம்பாதிக்க முடியும். ஆனா டாக்டர் தொழில் அப்படி இல்லை. மற்றவங்க உயிரை காப்பாத்துறதுனால பணத்தோட சேர்த்து புண்ணியத்தையும் சம்பாதிக்கலாமே.
உலகத்திலேயே ஆண்டவனுக்கு அடுத்தபடியா மனுஷன் கையெடுத்து கும்பிடுறது டாக்டரை மட்டும்தான். மவராசன் என் பிள்ளைய காப்பாத்திட்டான், புண்ணியவான் என் புருஷனை காப்பாத்திட்டான் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவாங்களே.
ஐயா வந்துட்டாரு.
சாந்தி, சார் யாரு?
இவருதான் உங்க மாப்பிள்ள.
என்னது? என்னம்மா சாந்தி, இவரை போய் மாப்பிள்ளைன்னு சொல்றா?